திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த வீடியோவில் வையம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குமாரவாடி மீனாட்சிபுரம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய 1000 ஆண்டுகள் பழமையான பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலை பற்றியும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுடைய வரலாறையும் அதோடைய சிறப்புகளையும் தான் வந்து பார்க்க போகிறோம். இது 1000 ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறது வெறும் வாதத்துக்காக குறிப்பிடப்படலை. அதாவது இது பாண்டிய பேரரசு காலத்தில் இது குமாரவாடி கிராமம் ஒரு சிற்றரசாக விளங்குச்சு அப்படிங்கிறதுக்கு வரலாற்றில் குறிப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலில் காணப்படக்கூடிய மீன் சின்னங்கள் இது வந்து பாண்டிய பேரரசு கீழே இருக்கக்கூடிய சிற்றரசர்களால் கட்டப்பட்ட கோயில் அப்படிங்கிறத தெளிவாக உணர்த்துது. ஆனால் ஒரு சில தூண்களில் இருக்கக்கூடிய எவிடன்ஸ் இது வந்து விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு வந்து எடுத்து சொன்னாலும், இந்த கோயில் பாண்டிய பேரரசு காலத்தில் கட்டப்பட்டு அதுக்கு பின்னாடி சிதிலமடைஞ்சு மீண்டும் விஜயநகர பேரரசு காலத்தில் திரும்பவும் புனரமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய வரலாறுகள் சொல்லுது. தமிழகத்தை ஆண்ட பாண்டியர்களை 3 பெரும் வம்சங்களாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு சங்ககால பாண்டியர்கள். இவங்க தென்மதுரை, கபாடபுரம் மற்றும் மதுரையை மையமாக வச்சு 2000 வருடங்களுக்கு முன்னாடி ஆட்சி புரிந்த பாண்டிய மன்னர்கள். இவர்களுடைய ஆட்சிக்கு பின்னாடி களப்பிரர்கள் அப்படின்ற ஒரு கூட்டம் தமிழகத்தை ஆட்சி பண்ணுறாங்க. அவங்களுடைய ஆட்சியுடைய முடிவில் மறுபடியும் பாண்டியர்கள் எழுச்சி அடைந்து அவங்க தமிழகத்துடைய ஆட்சியை கைப்பற்றுறாங்க. இது வந்து கிபி 575 956 வரைக்கும் இந்த பாண்டியர்கள் மதுரையை மையமாக வச்சு தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணுறாங்க. இவங்களை வந்து நம்ம முற்கால பாண்டியர்கள் அப்படின்னு சொல்கிறோம். முற்கால பாண்டியர்களுடைய ஆட்சியுடைய முடிவில் சோழர்கள் வந்து எழுச்சி அடைகிறாங்க. இந்த சோழர்களில் விஜயாலய சோழன்லேருந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், குலோத்துங்க சோழன் அப்படின்ட்டு அவங்களுடைய வம்சம் ஆண்டுட்டு வருது. மூன்றாம் ராஜராஜ சோழனுடைய ஆட்சியுடைய முடிவில் மறுபடியும் பாண்டியர்கள் எழுச்சி அடைகிறாங்க. இவங்களை வந்து நம்ம பிற்கால பாண்டியர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிற்கால பாண்டியர்களுடைய ஆட்சி காலம் 1169லேருந்து 1310 வரைக்கும். இந்த பிற்கால பாண்டியர்கள் அவர்கள் ஆட்சி புரிந்த அந்த இடங்களில் ஆங்காங்கே அவங்களுடைய குலதெய்வமான மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் நிறைய கோயில்கள் வந்து எழுப்பியிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சிற்றரசர்களும் மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் அவங்க ஆட்சி புரிந்த இடங்களில் கோயில்களை எழுப்பியிருக்காங்க. அப்படி எழுப்பப்பட்ட கோயில்களில் ஒன்று தான் நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். ஆனால் இந்த கோயில் வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டாலும் அது ஏதோ ஒரு அந்நிய படையெடுப்பு மூலமோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்தினால அது வந்து சிதிலம் அடைஞ்சிருக்கு. அந்த கோயிலை அதுக்கப்புறம் அந்த விஜயநகர பேரரசு கீழே ஆண்ட சிற்றரசர்கள் மறுபடியும் புனரமைச்சு இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவர் பிற்கால பாண்டியர்களில் விக்ரம பாண்டியன் ஆட்சி பண்ணியிருக்காரு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து மாறவர்மன் குலசேகரன் அப்படின்றவர் ஆட்சி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், சடையவர்மன் சுந்தரபாண்டியன், அதுக்கடுத்து சடையவர்மன் குலசேகர பாண்டியன் வரைக்கும் பிற்கால பாண்டியர்கள் வந்து ஆட்சி பண்ணுறாங்க. அவங்களுடைய ஆட்சிக்கு அப்புறம் அவருடைய பையன் வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன் அப்படின்ற ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு சண்டை நடக்குது, ஆட்சியை யார் பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக. அந்த சண்டையில் அவர் வந்து டெல்லியை ஆண்ட சுல்தான் அரசு அலாவுதீன் கில்ஜியை வந்து போய் பார்க்குறாரு. அலாவுதீன் கில்ஜி வந்து தன்னுடைய படைத்தளபதி மாலிக் கபூரை தென்னகம் நோக்கி படையெடுக்க வைக்கிறாரு. அப்படி படையெடுக்கும்போது அந்த மதுரையை பிடித்த அந்த சுல்தான்கள் வந்து அவங்களுடைய சுந்தரபாண்டியன், வீரபாண்டியன் ரெண்டு பேர்த்தையுமே வந்து மதுரை ஆட்சியிலேருந்து அகற்றிட்டு அவங்க வந்து ஆட்சியை பிடிச்சிக்கிறாங்க. அப்போ மதுரையில் வந்து சுல்தான்களுடைய ஆட்சி நடக்குது 1320. அதுக்கப்புறம் ஒரு 60 ஆண்டுகள் வந்து சுல்தான்களுடைய ஆட்சி தான் வந்து மதுரையில் நடக்குது. அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு நிறுவன ஹரிஹரர் புக்கர் இவங்களுடைய தலையீட்டின் காரணமாக சுல்தான்களுடைய ஆட்சி வந்து அகற்றப்படுது. புக்கருடைய மகன் குமார கம்பண்ணர் வந்து தமிழ்நாட்டு மேலே படையெடுத்து வர்றாரு. தமிழ்நாட்டு மேலே படையெடுத்து வந்து மதுரை சுல்தான்களுடைய ஆட்சியை வந்து அகற்றிடுறாரு. அகற்றிட்டு மறுபடியும் அந்த ஆட்சியை வந்து பாண்டியர்களுக்கு வந்து திரும்ப கொடுத்துட்றாரு. வந்து விஜயநகர பேரரசு கீழே ஒரு சிற்றரசர்களாக கப்பம் கட்டிட்டு பிற்கால பாண்டியர்கள் வந்து ஆட்சி பண்ணுறாங்க. கிபி 1529 அந்த பாண்டியர்களுக்கும் இங்கே ஆண்டு வந்த சோழர்களுக்கும் இடையில ஒரு சின்ன சண்டை வருது. அப்போ மதுரையை வந்து சந்திரசேகர பாண்டியன் அப்படின்ற ஒருத்தர் வந்து ஆட்சி பண்ணுறாரு. அவரை வந்து வீரசேகர சோழர் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய ஆட்சியை கைப்பற்றிடுறாரு. ஸோ இதனால் இவங்க வந்து இதனால் வந்து சந்திரசேகர பாண்டியன் வந்து இதை விஜயநகர பேரரசுக்கிட்ட வந்து முறையிடுறாரு. அப்போதைக்கு விஜயநகர பேரரசு ஆண்டவர் வந்து கிருஷ்ணதேவராயர். அந்த கிருஷ்ணதேவராயர் வந்து இந்த நாகமநாயக்கர் அப்படின்ற ஒரு படைத்தளபதியை மதுரைக்கு அனுப்பி மறுபடியும் அந்த ஆட்சியை பிடிச்சு சந்திரசேகர பாண்டியனுக்கே வந்து கொடுக்கும்படி ஆணையிடுறாரு. இப்போ நாகமநாயக்கர் அங்கேருந்து படையெடுத்து வர்றார். படையெடுத்து வரக்கூடிய அந்த நாகமநாயக்கர் இங்கே இருக்கக்கூடிய வீரசேகரரை ஜெயிச்சுட்டு அந்த ஆட்சியை வந்து சந்திரசேகர பாண்டியன்ட்ட கொடுக்காம அவரே வந்து ஆட்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ தன்னுடைய ஆணைக்கு இணங்காத அந்த நாகமநாயக்கரை வந்து கைது பண்ண சொல்லி அவருடைய பையன் விஸ்வநாத நாயக்கரை வந்து கிருஷ்ணதேவராயர் அனுப்புகிறாரு. விஸ்வநாத நாயக்கரும் தன்னுடைய படைகளோடு வந்து நாகமநாயக்கரை ஜெயிச்சு அவரை சிறைப்பிடித்து கிருஷ்ணதேவராயர்கிட்ட வந்து ஒப்படைக்கிறாரு. இந்த விசுவாசத்தை பாராட்டி விஸ்வநாத நாயக்கரையே வந்து மதுரைக்கு வந்து மன்னனாக கிருஷ்ணதேவராயர் வந்து நியமிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் விஸ்வநாத நாயக்கரும் அவருடைய வம்சமும் தான் வந்து மதுரையை மையமாக வச்சு விஜயநகர பேரரசுக்கு கட்டுப்பட்டு அங்கே வந்து ஆட்சியில் இருக்காங்க. இந்த விஸ்வநாத நாயக்கருடைய அமைச்சர் வந்து அரியநாதர் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். இந்த அமைச்சர் தான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை அரசுக்கு கீழ்ப்பட்ட ஊர்களை 72 பாளையங்களாக வந்து பிரிக்கிறார். அந்த 72 பாளையங்களில் ஒன்று தான் வந்து குமாரவாடி. 1529ஆம் வருடத்தில் அமைச்சர் அரியநாதர் அந்த மதுரை பேரரசுக்கு கீழே இருக்கக்கூடிய சிற்றரசுகளை 72 பாளையங்களாக பிரிக்கிறாரு. அந்த பாளையங்களில் நமக்கு பக்கத்தில் இருக்க ஊர்கள் தோகமலை, வீரமலை, மருங்காபுரி, குமாரவாடி இவை எல்லாமே வந்து அந்த 72 பாளையங்களில் ஒன்றா வருது. இந்த குமாரவாடி கிராமமும் மதுரை பேரரசுக்கிட்ட கீழ்பட்ட சிற்றரசாக வந்து விளங்குது. இந்த சிற்றரசர்களுடைய வேலை என்ன அப்படின்னா வந்து இவங்க தங்களுக்குள்ளே வந்து படைகளை தனியாக வச்சுக்கலாம், நாட்டை பாதுகாக்கிறது அவங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி வரக்கூடிய வருமானத்தில் 3ல் 1 பங்கை வந்து அவங்க மதுரை பேரரசுக்கு கப்பமாக கட்டணும் அப்படிங்கிறத வந்து அவங்க சட்டமாக்கி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த காலகட்டத்திலேயே இங்கே வந்து குமாரவாடி அப்படின்ற இந்த ஊரில் ஒரு சிற்றரசுகள் விளங்கி இருக்குது. இங்கே வந்து அரண்மனை, கோட்டைகள், கொத்தளங்கள் எல்லாமே வந்து இருந்திருக்கு. இங்கேயும் தனியாக படைப்பிரிவுகள் எல்லாமே வந்து இருந்திருக்கு. இந்த குமாரவாடி அப்படின்ற ஒரு ஊர் 1529இல் ஒரு பாளையமாக பிரித்தாங்க அப்படின்னா அது வந்து அப்போதைக்கு புதுசாக ஒரு ஊராக வந்து பிரிக்கப்படலை. ஏற்கனவே பாண்டியர் ஆட்சி காலத்தில் ஒரு சிற்றூராக இருந்தால் தான் அதை வந்து மீண்டும் வந்து ஒரு பாளையமாக வந்து பிரிக்க முடியும். ஸோ அதனால் இதை வந்து சிற்றூராக வந்து ஆல்ரெடி இருந்திருக்கு. அதாவது நாயக்கர்களுடைய ஆட்சிக்கு முன்னாடியே பாண்டியர்களுடைய ஆட்சியிலேயே வந்து குமாரவாடி அப்படிங்கிறது வந்து ஒரு சிற்றூராக இருக்குது. பட் அதை பற்றின எந்த குறிப்புகளும் இல்லை. ஆனால் 1529களில் அரியநாதர் வந்து பிரித்தார் அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் வந்து வரலாற்று ஏடுகளில் வந்து இருக்குது. ஸோ அதனால் 1529லேயே பிரித்ததுனால கட்டாயம் அதுக்கு 500 ஆண்டுகள் முன்னாடியோ இல்லை ஒரு 1000 ஆண்டுகள் முன்னாடியோ இந்த ஊர் வந்து சிறப்புற்று தான் விளங்குச்சு அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். இப்போ அந்த பாண்டியர்களுடைய ஆட்சியில் இருந்த ஒரு சிற்றரசர் இல்லைன்னா அந்த பேரரசர் தான் வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இடையில அந்நிய படையெடுப்புகள்னால இந்த கோயில் சிதிலம் அடைஞ்சிருக்கலாம். அதை வந்து மறுபடியும் சீரமைச்சு மறுபடியும் இப்போ இருக்க கோயிலை அமைச்சு கட்டி கொடுத்தவங்க வந்து விஜயநகர பேரரசுக்கு கீழே இருக்கக்கூடிய சிற்றரசர்கள் தான் கட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கோயிலுடைய அமைப்பை பார்ப்போம். இந்த கோயில் வந்து இந்த கோயிலில் 2 சன்னதிகள் இருக்குது. ஒன்று வந்து சுந்தரேஸ்வரர், அதாவது சிவனுக்கான சந்நிதி. இன்னொன்று வந்து அம்பை மீனாட்சி அம்மனுக்கான சந்நிதி. 2 இருக்குது, 2 தனித்தனி சந்நிதிகள் இருக்குது. இந்த கோயிலுடைய சந்நிதிகள் இருக்குது. அந்த சந்நிதியை சுற்றிலும் ஒரு சுற்றுச்சுவர் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து கோபுரம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த கோபுரங்கள் வந்து அமைக்கப்படாததுக்கு 2 காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒன்று நிதி நிலைமை சரியில்லை அப்படின்னா அந்த இடத்துல கோயில் கட்டுறதுக்கான அமைப்புகள் இருந்திருக்காது, அதனால் அமைக்கப்படலை அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இல்லை இன்னொரு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில கோயில்களில் வந்து சூரிய ஒளி ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த இறைவனுடைய திருமேனி மேலே விழணும் அப்படிங்கிறதுக்காக சில இடங்களில் கோயில்களில் வந்து கோபுரங்கள் கட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த காரணத்துக்காகவும் இந்த கோயிலில் வந்து கோபுரம் கட்டப்படாமல் விடப்பட்டிருக்கலாம். அடுத்தது இந்த கோயில் வந்து அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில் கட்டமைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து கட்டியிருக்காங்க. எப்போவுமே வந்து ஒரு கோயிலை வந்து 6 அங்கங்கள் இருக்க மாதிரி வந்து கட்டுவாங்க. ஒன்று வந்து ஃபஸ்ட் அதிட்டானம், அடுத்தது பித்தி, அதுக்கடுத்து பிரஸ்தரம், அதுக்கடுத்து கிரீவம், அதுக்கடுத்து சிகரம், அதுக்கடுத்து கலசம் அப்படின்னு சொல்லிட்டு 6 பாகங்கள் இருக்கிற மாதிரி கட்டுவாங்க. இந்த 6 பாகங்கள்லையுமே வந்து அதிட்டானத்தில் ஒரு 6 உறுப்புகள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உபானம், ஜகதி, பட்டை, கண்டம், குமுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில்லையும் அந்த 6 உறுப்புகள் இருக்கிற மாதிரி அதிட்டானத்தை வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய அந்த கருவறை சுவர்கள் இருக்கு இல்லையா, அந்த அதிட்டானத்துக்கு மேலே மேற்கூரை வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பை வந்து பித்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பித்தியில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சாளரங்கள், அரைத்தூண், தேவக்கோட்டம், பஞ்சரம், இந்த அமைப்புகள் வந்து இதில் வந்து இருக்கும். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த கோயிலில் வந்து அரைத்தூண் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இருக்குது. பொதுவாக ஒரு அரைத்தூணை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து சதுர பகுதி, நாகபந்தம், கம்பு பகுதி, மாலகதானம், பத்மபந்தம், கலசம், தாடி, குடம், பத்ம இதழ், பலகை, வீரகண்டம், போதிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 வகையான உறுப்புகள் வந்து அதில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இதில் வந்து இந்த நாகபந்தம் அப்படிங்கிறது வந்து 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி தான் வந்து 12ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் வந்து அமைச்சிருக்காங்க. இது இந்த கோயிலில் பார்க்கும்போது இந்த நாகபந்தம் வந்து வெளியில் இருக்கக்கூடிய தூண்களில் தான் இருக்கே ஒழிய கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய தூண்கள் இல்லை. இது வந்து நமக்கு இந்த கோயில் வந்து 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றாக இருக்குது. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய போதிகையுடைய அமைப்பும் நமக்கு வந்து 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய போதிகையுடைய அமைப்பு மாதிரி தெரியுது. ரெண்டாவது வந்து அதில் இருக்கக்கூடிய தேவக்கோட்டம் அப்படின்ற அந்த அமைப்பு. இந்த தேவக்கோட்டம் அப்படிங்கிறத வச்சும் நம்ம வந்து அதோடைய காலகட்டம் என்ன அப்படிங்கிறத, யாரால் கட்டப்பட்டது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம சொல்ல முடியும். இந்த தேவக்கோட்டத்தில் பாண்டியர்களால் கட்டப்பட்ட கோயில்களில் வந்து தேவக்கோட்டத்தில் உருவ தெய்வங்களுடைய திருமணிகள் எதையும் வைக்கிறதில்லை. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தேவக்கோட்டத்திலையும் தெய்வங்களுடைய திருமணிகள் இல்லை. அதனால் இது வந்து பாண்டியர்களால் கட்டப்பட்ட கோயில் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா தேவக்கோட்டத்தில் மேலே இருக்கக்கூடிய இந்த டிசைன் வந்து இது பாண்டியர்களால் அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதனால் இதுவும் வந்து பாண்டியர்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடு கருவறைக்கு வெளியில் நேர் வடக்கு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரணாலம் இருக்குது. அதே மாதிரி அம்மன் சன்னதிக்கு கிழக்கு புறமும் ஒரு பிரணாலம் இருக்குது. இந்த பிரணாலம் அப்படிங்கிறது வந்து அபிஷேகம் பண்ணும்போது அந்த நீர் வந்து வெளியே வர்றதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் ஒரு கோயிலுடைய வரலாறு காலகட்டம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும். ஆனால் இந்த அமைப்பு வந்து ரொம்ப எந்த ஒரு வேலைப்பாடுகளும் இல்லாமல் சாதாரணமாக அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது முற்காலங்களில் கட்டப்பட்ட கோயிலாகும். இது வந்து யாழிவரி, சிம்ம முகம் இது மாதிரி அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா இது பிற்காலங்களில் கட்டப்பட்ட கோயிலாகவும் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய பிரணாலத்தை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து விஜயநகர காலத்தில் மறுசீரமைப்பு அமைக்கும் போது இது வந்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். அடுத்தது இதுக்கு மேலே வந்து அடுத்து இருக்கக்கூடிய உறுப்பான பிரஸ்தரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு 4 உறுப்புகள் இருக்குது. எழுத்தகம், கபோதம், கூடுகள், யாழிவரி அப்படின்ட்டு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த கூடுகளை வச்சும் நம்ம வந்து ஒரு கட்டடம் வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய கூடுகள் வந்து பாண்டியர் காலத்துடைய கூடுகள் மாதிரி நமக்கு வந்து தெரியுது. ஸோ இதை வச்சும் இது வந்து பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டது அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதி பண்ண முடியும். இங்கே இருக்கக்கூடிய பிரஸ்தரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிங்கங்களுடைய உருவங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இது என்ன காரணத்தினால இப்படி பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அடுத்து வந்து அம்மனுடைய பிரணாலம் பார்த்தோம்னாலும் அது வந்து ஒரு எளிமையான அமைப்பாக இது வந்து பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட பிரணாலம் மாதிரியே வந்து தெரியுது. இதுக்கடுத்து கோயிலுடைய சுற்றுச்சுவரை தாண்டி அதுக்கடுத்து இருக்கக்கூடிய அந்த வெளிப்புற சுற்றுச்சுவரை பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து நிறைய தூண்கள், கல் தூண்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கல் தூண்கள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நாகபந்தத்தோட அமைக்கப்பட்டிருக்கு. நாகபந்தத்தோட நிறைய வேலைப்பாடுகளோடு அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து கட்டாயம் விஜயநகர ஆட்சி காலத்தில் தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இங்கே வந்து விஷ்ணுவுடைய அவதாரங்கள் 10 அவதாரங்களுடைய சின்னங்களும் வந்து இதில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே இதில் சந்திரர், சூரியர், யோகியுடைய படங்கள் இது எல்லாமே வந்து இந்த சின்னங்களில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா விஜயநகர பேரரசர் காலத்தில் வந்து கட்டப்பட்டதாக வந்து நமக்கு வந்து தோணுது. கோயில் கருவருடைய வடக்கு புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ராஜா வந்து ஒரு குதிரையில் போகிற மாதிரி இதில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இது ஒருவேளை அந்த கோயிலை கட்டின ராஜாவுடைய சின்னமாக கூட இருக்கலாம். அதுக்கடுத்து நம்ம சுற்றுச்சுவரை பார்ப்போம். சுற்றுச்சுவர்களில் நிறைய மீன் சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. சுவர்களில் இருக்கக்கூடிய இந்த மேற்கூரைகளில், அதாவது கோயிலுடைய அந்த கருவறை மேற்கூரையாக இருக்கட்டும், இல்லை வெளி பிரகாரங்களில் இருக்கக்கூடிய மேற்கூரையிலையும், அடுத்து இந்த வெளி சுற்றுச்சுவரில் இருக்கக்கூடிய மேற்கூரை மற்றும் சுற்றுச்சுவரில் வந்து மீன்களுடைய சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. மீன் வந்து பாண்டியர்களுடைய சின்னம். பிற்கால பாண்டியர்கள் வந்து மீன் சின்னத்தை தான் வந்து யூஸ் பண்ணாங்க. அவங்க கட்டின எல்லா கோயில்கள்லையும் அந்த மீன் சின்னத்தை வந்து பொறிச்சிருந்தாங்க. ஸோ அந்த மீன் சின்னங்கள் வந்து இங்கே வந்து சுமார் 10லிருந்து 12 இடங்களில் வந்து இந்த மீன் சின்னங்கள் வந்து நமக்கு வந்து தெரியுது. அந்த சுற்றுச்சுவருடைய மேற்கூரைகள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மேற்கூரைகளில் இது வந்து இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய மீன் சின்னங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இந்த மீன் சின்னங்கள் வந்து இது கட்டாயம் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான் அப்படிங்கிறத கட்டாயம் வந்து பிரதிபலிக்குது. அதாவது பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் ஏதோ ஒரு அந்நிய படையெடுப்புனாலேயோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்தினால சிதிலமடைஞ்சு போயிருக்கு. மறுபடியும் வந்து இங்கே ஆண்ட விஜயநகர சிற்றரசர்கள் வந்து இந்த கோயிலை மறுபடியும் நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது அவங்க எல்லா கல்களையுமே நீக்கி புதுசாக பண்ணலை. ஆல்ரெடி அங்கே பழைய கோயில்களில் முன்னாடி இருந்த அந்த கற்களையும் அந்த பலகைகளையும் எடுத்து தான் வந்து இந்த கோயிலை வந்து புதுசாக நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து இந்த மீன் சின்னங்கள் வந்து அப்படியே இருக்குது. இந்த மீன் சின்னங்கள் சுற்றுச்சுவருடைய மேற்கூரைகளில் மட்டும் இல்லாமல் சுற்றுச்சுவர்கள்லேயுமே வந்து இந்த மீன் சின்னங்கள் வந்து இருக்குது. இதை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து காட்டியிருக்கோம். ஸோ இவ்வளோ ஒரு பழமையான கோயில் வந்து நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெருமையான விஷயம். ஸோ இந்த கோயிலை பல நூற்றாண்டுகளாக அழியாமல் நம்ம முன்னோர்களும் இங்கே ஆட்சி புரிந்த மன்னர்களும் வந்து காப்பாற்றி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை இன்னமும் நம்மளும் காப்பாற்றி இன்னும் ஒரு 1000 ஆண்டுகள் அதை வந்து தக்க வச்சு அதோடைய பெருமையை பாதுகாப்போம்.